எப்படியோ நான் படைச்ச இந்த மக்களை பார்க்கறதுக்காண்டி இன்றைக்கி எப்படியோ பூமிக்கு வந்திருக்கேன்.
Hello hello hello.
இந்த பூமியில் இருக்க மக்கள்லாம் என் கூட அன்பாக இருக்காங்களா, இன்னும் என்னுடைய உறவுல அப்படியே கரெக்டாக இருக்காங்களா எப்படியும் பார்க்கணுமே. இன்றைக்கி இந்த பூலோகத்தை ஒரு விசிட் பண்ணாமல் போயிடவே கூடாது.
ஏசப்பா, என்ன எங்கள் பூமிக்கு வந்த மாதிரி இருக்கு. இங்கே பார்க்க விசிட் வந்து நான் நரகத்துலேருந்து வரேன்.
நீ என்ன இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு? நீ தான் அங்கே தொல்லை பண்ணிருக்கணும், மீச்சி கீழே தள்ளி போட்டால் இங்கேயும் தொல்லை பண்ண வந்துட்டியா?
இது என் ராஜ்யம், இங்கே இருக்க எல்லாமே என் ஆட்கள், யாருமே ஒன்றும் பண்ண முடியாது.
ஓ ராஜ்யமா இந்த மக்களை படைச்சதுன்னா, இந்த பூமியை படைச்சதுன்னா என்னுடைய வார்த்தையினால் படைச்சிருக்கேன். ஓ ராஜ்யம் சொல்லுது.
அப்படிலாம் இல்லை. இந்த பாருங்க, இந்த ஃபோட்டோ எடுக்கிற அந்த ஃபோனை வச்சு கூட நான் அங்கே இருக்க பாவம் செய்ய வச்சிருவேன். உங்களால் முடியுமா?
ஃபோன் வந்து இப்போது கொஞ்சம் நான் தான் சரி கொஞ்சம் மூளையை கொடுத்து கொஞ்சம் பைக்களுக்கு கொஞ்சம் ஃபோன் பேசணுமேன்னு சொல்லிட்டு அலையக்கூடாதுன்னு கொடுத்துருக்கேன்.
பாருங்க, இந்த பூமியில் தமிழ் வாங்க.
ஹலோ ஹலோ,
இந்த பூமியில் எனக்குன்னு எவ்வளோ ஜனம் கூட இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
உனக்கு பார்த்துடலாமே, நம்ம ஒரு விசிட் போட்டு பார்த்துருவோம்.
பார்க்கீங்களா? பாப்போமா? வாங்க வாங்க, நம்ம ஒரு ஓரத்துலேருந்து பார்ப்போம்.
யாரில் என் பக்கம் யாரில் நம்ம அந்த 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 ஓரத்தில் நிற்கும்.
யாருக்கு எவ்வளோ. வாங்க வாங்க பார்ப்போம் பார்ப்போம். அண்ணா ஒரு மரமண்டே வரான் பாருங்க பாருங்க.
பாத்தியா பாத்தியா, அவன் வர மூச்சில் கையில் பைபிளை கொண்டு வரான்.
பைபிள் அங்கே பாக்கெட்டில் பாருங்க, ஒரு ஃபோனு தண்டியாக.
அது ஃபோன் வந்து வீட்டிலேருந்து யாராட்டும் ஃபோன் அடித்தா அதுக்கு கொண்டு வந்திருக்கான்.
பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போமா? என்ன பார்ப்போம்
பார்த்துடலாம் பார்த்துடலாம்.
ப்ரேயர் பண்ணி பைபிள் வாசித்து ரொம்ப நாள் ஆகுது.
பாத்தியா பாத்தியா,
இன்னைக்காட்டு உட்காந்து ப்ரேயர் பண்ணி பைபிள் வாசிப்போம் ஒழுங்கா.
பாரு பாரு, நல்லா பாரு நல்லா பாரு.
பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. என்ன நீங்கள் அவசரப்படுத்தி ஆண்டவர்?
பாத்தியா ஃபோனை ஓரம் வச்சுட்டான். பாத்தியா பாத்தியா, பைபிள் எடுப்பான் இப்போ பாரு, பைபிள் எடுப்பான். பாத்தியா, சொன்னனா சொன்னனா பைபிள் எடுத்தானா?
ஏடா திருந்திட்டான், ஏடா திருந்துற மாதிரி வரான்.
நம்ம பையன்டா,
பார்ப்போம் பார்ப்போம்.
என் பிள்ளை நிரூபிச்சிட்டான். பாத்தியா
உனக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே போ.
ஆண்டவர் இன்னும் டைம் இருக்கு.
பாத்தியா, என் வார்த்தையை எப்படி சொல்லலாம் பாத்தியா?
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்
அப்பா என்ன ஒரு வார்த்தை, அழகான வார்த்தை. இந்த வார்த்தை இன்னைக்கு என் கூட பேசியிருக்கு.
பாரு எப்படி
பார்ப்போம் பார்ப்போம்.
ஃபோன் அடிக்குது.
Phone phone phone
hello ஹலோ,
phone வீட்டிலேருந்து வந்திருக்கும், கொஞ்சம் பேசிட்டு வந்துடுவான்.
பார்ப்போம். ஃபோனில் யார் பேசணும் பார்ப்போம்.
ஏ நல்லா இருக்கியா? ஆ ஆ சாப்பிட்டியா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
அம்மாவாக இருக்கும்,
ஆ
சாப்பிட்டியாமா?
அம்மாவாக இருக்கும்.
ஆ சரி.
அது
யாரு? அப்படியா? ஆ ஓகே.
பாருங்க, போனவன்னு வரவே மாட்டேங்கான், அவன் பாட்டு போயிட்டே இருக்கான்.
என்ன பைபிள் வச்சுட்டு போகிறாங்களே, எங்கே போகிற? பைபிள் பாசி என்ன கண்டுக்கிடாம போகிறான்.
ஹலோ.
சே, நான்
ஆ ஓகே.
பாருங்க, ஓட்டு எனக்கு தான்.
இவன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சேன்.
நீங்கள் பேசுறது பிளேட் வச்சு போய் போங்க.
பைபிள்லாம் எடுத்தானே, எடுத்து ஏதோ வசனத்தெல்லாம் வாசிச்சான். சே, இந்த வசனத்தை வாசிச்சு என்னை ஏமாத்துறதுக்கு தான் வந்தீங்களா?
அது அவ்வளோதான்,
போச்சு போச்சு, நானும் உங்களை நம்பி இந்த சாத்தாந்துட்ட போய் தோத்துட்டேனே.
அது அவ்வளோதான். ஆண்டவரே, இந்த பூமியில மொத ஓட்டு எனக்கு தான் ஆண்டவரே.
சார் கவலைப்படாத, நான் அடுத்து இன்னும் என் மக்கள் வருவாங்க இன்னும்.
பார்ப்போம் யார் வரேன்னு பார்ப்போம். உங்களுக்கு ஓட்டு யார் வரான்னு பார்ப்போம். பாம்போல ஒருத்தன் வாரான்.
இந்த உலகத்தில் எவ்வளோ பாவம் இருக்குது. இதை நான் இன்னைக்கு இந்த உலகத்தில் எவ்வளோ பாவம் இருக்குது.
எப்பா உத்தமாய் எப்பா
இந்த பாவத்துக்காக நான் ஜெபிக்க போகிறேன்.
பத்தியா ஜெபம் ஜெபம் பண்ண
இன்னைக்கு ஃபுல்லாக இருந்து ஜெபிக்க தான் போகிறேன்.
ஆ சோம் பண்ணுவான்.
ஜெபம் பண்ண ஜெபம் ஜெபம் பண்ண வந்திருக்கான் பாரு.
நம்ம சோம் பண்ண போகிறோம். ஆமாம் ஆமாம். எப்பா இருங்க ஆண்டவரே,
முழங்கால பத்தி அடி போடுற முழங்கால்,
ஏசப்பா
இருங்க பாப்போம்.
இந்த உலகத்தில் நிறைய
அந்த முழங்கால பார்த்தாலே நீ தெரிச்சு ஓடுவியே.
ஏய் அப்பா சோமனுப்பா சோத்திரம் ஆண்டவரே.
பாவம் இருக்கனால நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த எல்லாருடைய பாவத்தையும் நீங்கள் தான் ஆண்டவரே தீக்கணும் தீக்கணும் தீக்கணும்.
ஆ ஆண்டவரே என்ன அடக்கத்தை காணும்
அதான் நான் என்ன எனக்காண்டி பணிந்து குனிந்து அந்த அந்த மாதிரி ஜெபம் இது.
பணிந்து. ஓ அப்படி சோம் பண்ணுதாரு
இது அந்த மாதிரி. இதெல்லாம் உனக்கு தெரியாது. உனக்கு ஜெபம்னா என்னன்னே தெரியாது.
ஆண்டவரே. இல்லாட்டி தட்டி பாருங்க, உயிரோடு இருக்காங்க ஃபஸ்ட்டு பாருங்க.
டே தூங்கிட்டியா?
போச்சா இந்த ஓட்டி எனக்கு தான்.
போச்சு, என் நம்பிக்கையெல்லாம் வீணடிச்சிட்டியேடா. உன் மேலே தான் நம்பிக்கை வச்சு தேசத்தை அப்படி பண்ணிடுவேன், தேசத்தை அப்படி கட்டிடுவேன், என் ஜெபம் பண்ணி என் மக்களை மாற்றிடுவேன்னு சொன்னியே, என் நம்பிக்கையை உடச்சிட்டியேடா.
ஆண்டவரே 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 போச்சா ஆண்டவரே. அடுத்த ஓட்டி எனக்கு தான் ஆண்டவர்.
ஏ தூங்கிறதுக்கு தான் இப்படி ஜெபம் பண்ண வந்தானா? சே, இனிமே சர்ச்சில் பார்க்கணும் யாரெல்லாம் இப்படி முழங்கா போட்டு குப்புறப்படுத்திருக்கானு.
ஆண்டவரே
அவையெல்லாம் இன்னும் பெடக்ஸ்லேயே அடிக்கணும்.
அடுத்தால பாப்பா ஆண்டவரே. எனக்கு 2 ஓட்டி, 2 பேரும் என் கூட தான். இந்த பேச பிளேட்டு பிடிச்சி தரேன் ஆண்டவரே.
கவலைப்படாத, வருவாங்க.
இங்கேருந்து ஸ்ட்ரேட்டாக அப்படி போங்க.
பாத்தியா பாத்தியா
பாருங்க,
மம்மி, நான் யூத் மீட்டிங் போயிட்டு வரேன் மம்மி.
யூத் மீட்டிங்கா? போயிட்டு வா மவனே.
ஆ சரி மம்மி.
யூத் மீட்டிங் தான் போகணும், வேற எங்கேயும் போகக்கூடாது.
சரி மம்மி.
வேற எங்கேயும் போகக்கூடாது.
போக மாட்டான் மம்மி.
ஆ okay okay.
ஏ சத்தா அங்கே பாரு, இன்னொரு பையன் வாரான்.
ஆண்டவரே அடுத்து
அவன் என் பக்கமாக தான் இருக்கும்.
ஏ மாப்பிள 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 மாப்பிள
அது மாப்பிள்ளை இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கு, அதெல்லாம் கூப்பிடுதானே மாப்பிள்ளை
மாப்பிள
டேய்,
ட்ரெண்டிங்கு.
மாப்பிள
எங்க அம்மாட்ட நான் என்ன சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா?
என்ன சொல்லிட்டு வந்தாரு?
யூத் மீட்டிங் போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்டா.
அப்படியா?
ஆமா, நம்ம அன்னைக்கு நல்ல வசமாக குவார்டர் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
குவாட்ரி குவாட்ரி குவாட்ரி.
ஒரு புல்லு புல்லு.
அது
ஃபுல்லா வீர் வாங்கிட்டு?
ஆமாடா, அடிச்சு அதெல்லாம் வாங்கிட்டு வரல, இதுதான் கிடச்சி. பைசா இன்னும் கம்மியாக தான் கிடச்சிச்சு. வேற சாயங்காலம் அங்கே தேட்டருக்கு போகணும்ல படம் பார்க்கறதுக்கு.
ஆண்டவரே பாருங்க, உங்க பூமியில என்ன நடக்குன்னு நீங்களே பாருங்க ஆண்டவரே.
ஆ போ.
சரியா? வாங்க மாப்பிள்ள.
அடுத்த ஓட்டி எனக்கு தான் ஆண்டவரே.
போய் அதான்
சார் இந்த மக்களை படிச்சதுக்காண்டி எனக்கு நெஞ்சு வலியே வருது சார்.
நீ பேசாம ஒரு பிளேட்டு பிடிச்சி தரேன், உங்க பாட்டு நடந்து போயிருங்க.
இவங்க இப்படி இருப்பாங்க நான் நினச்சி கூட பார்க்கலையே.
வாங்க மாப்பிள்ள.
பரவாயில்லையே, இவன் கொஞ்சம் தின்னு தப்பிட்டானோ?
பாத்தியா, அவன் ட்ராக்ஸ் கொடுத்து இவங்க அடி அவனை தள்ளி விட்டு அவன் ஒன்றும் சொல்லாம போகிறான்.
இவன் ஆள் கொஞ்சம் தப்பிட்டான்னு நினைக்கிறேன்.
பாத்தியா, எனக்கு பிரியமாக வாழ்கிற பையக்களும் இருக்காங்க. உனக்கு அதை பார்த்தோன்னே பொறாம. உனக்கு இந்த ஓட்டு நிறைய இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பேர் வந்துடாதுன்னு பொறாம பிடிச்சி.
பரவாயில்ல, இவன் மட்டும் கொஞ்சம் தப்பிட்டான்னு நினைக்கிறேன் அந்த பையன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
ச்சே, இவங்க எல்லாம் மரித்த பிறகு மரணத்துக்கு அப்புறம் ஜீவ புஸ்தகத்தின் முன்னாடி இருக்காங்க. அப்போ என்ன நடக்குன்னு பார்க்க போகிறோம்.
நம்ம எங்கே இருக்கோம்? இந்த பக்கம் பார்த்தா கருப்பாக இருக்குது, இந்த பக்கம் பார்த்தா பிரைட்டாக இருக்குது. ஆமாம், இது எந்த இடம்?
இது பரலோகம்.
ஓ, பரலோகமா?
உங்களோட உங்கள் பேர் என்ன?
என் பேர் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்?
இந்த என்னோட புஸ்தகத்தில் உங்களோட பேர் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பரலோகத்துக்கு போகணும்.
ஃபஸ்ட்டு இடத்துல ஃபஸ்ட்டு பேராக இருக்கான்னு பாருங்க.
ஃபஸ்ட்டு பேர் உங்கள் பேர் என்ன?
ஜான்சன்.
ஜான்சனா? ஆமாம், உங்கள் பேரே இங்கே இல்லையே.
இருக்கும், நல்லா பாருங்க.
உங்கள் பேர் இங்கே இல்லை.
நான் எல்லாருக்கும் எப்படிலாம் உதவி செஞ்சேன் தெரியுமா? நல்லா பாருங்க.
உதவி செஞ்சால் போதாது, கர்த்தருக்கு
கண்ணாடி வேணுமா?
நீங்கள் கர்த்தருக்கு நல்லா கீழ்ப்படியணும்.
ஆமாம், இது எந்த இடம்பா? ஏஞ்சல் இருக்குது. சரி, எதுக்கு இங்கே உட்காந்துருக்க?
இது பரலோகம்.
அதுக்கு என்ன பண்ணோம்? அதுக்கு என்னையா பண்ணோம்?
உங்களோட நேம் என்ன?
நான் எதுக்கு சொல்லணும்?
உங்களோட பேர் இந்த ஜீவ புஸ்தகத்தில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பரலோகத்துக்கு போக முடியும். இல்லைன்னு நீங்கள் நரகத்துக்கு தான் போகணும்.
அது ஏன் போனோம் சொல்ல முடியுமா?
நீங்கள் மறிச்சிட்டீங்க, அதனால தான்.
சரி சொல்கிறேன். என் பேர் டேவிட். இருக்கா பாருங்க. லாஸ்ட்டாக தான்.
இல்லையே, நீங்கள் நரகத்துக்கு தான் போகணும்.
இல்லை, நல்லா தேடி பாருங்க. கண்ணாடி வேணால் வாங்கி தரேன், நான் வச்சு பாருங்க.
இல்லைங்க, நல்லா தேடி பார்த்துட்டேன். உங்களுக்கு தான் கண் இல்லைம்மா, நீங்கள் நரகத்துக்கு தான் போகணும்.
அப்போ ஒரு கிலோ அண்ணாச்சி பழம் வாங்கி தரேன். எப்படியாவது ஒரு பேனா எடுத்து டேவிட்னு எழுது. ஸ்பெல்லிங் தரலன்னு கேளு, நான் எழுதி தரேன்.
இந்த ஜீவ புஸ்தகத்தில் கடவுளால் மட்டும்தான் எழுத முடியும், என்னாலலாம் எழுத முடியாது.
அட போம்மா.
இதில் ஒரு பொண்ணு இருக்க,
ஆன் பண்ணுங்க.
இதில் ஒரு பொண்ணு இருக்க. நீ யாருமா?
நான் ஏஞ்சல்.
ஏஞ்சலா? இங்கே எதுக்கு இருக்க?
இது பரலோகம்.
பரலோகமா? அப்போ நான் வழி தெரியாமல் வந்துட்டேனோ? ஆ
அதெல்லாம் இல்லை,
ஆ, கரெக்டாக தான் வந்திருக்கானா?
நீங்கள் கரெக்டாக தான் வந்திருக்கீங்க.
அப்படியா?
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஜேக்கப், குவாட்ரு கோவிந்தன்.
உங்கள் பேர் இந்த புஸ்தகத்தில் இல்லையே.
இல்லை, இருக்கும்மா, பாருங்க கொஞ்சம்.
நல்லா தேடி பார்த்துட்டேன், உங்கள் பேர் இந்த புஸ்தகத்தில் இல்லை.
எங்க ஆமாம் இருக்காது. ஏம்னா எங்கள் அம்மாட்ட நான் போய் சொல்லிட்டு வந்துட்டேன் பார்த்துக்காங்க. யூத் மீட்டிங் போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே உங்கள் இங்கே மாதிரி வந்துட்டேன். கடைசியில் முழிச்சு பார்த்தா இங்கே வந்து நிற்கிறேன். என்ன செய்யன்னு தெரியல. ஐயோ, இப்படி ஆகி போச்சே அம்மா.
நீங்கள் நகரத்துக்கு தான் போகணும், நரகத்துக்கு.
அப்படியாம்மா? சரி.
முகஸ்டின்.
ஒண்ணுமே நடக்காது.
என்னை விட்டுருங்க கருப்பு சாத்தா, என்னை விட்டுருங்க கருப்பு சாத்தா.
விடவே மாட்டேன் நான். இது என் ராஜ்யம், இதில் யாரையும் விட மாட்டேன்.
நான் தெரியாம ஐயோ எங்க அம்மாட்ட போய் சொன்னது தப்புதான்.
உள்ளே வந்தால் உள்ளே வந்தது தான், ரிட்டர்ன்லாம் போக முடியாது, ரிட்டர்ன்லாம் போக முடியாது.
எங்க அம்மாட்ட போய் சொன்னது தப்புதான்.
வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
விட்டுருங்க, விட்டுருங்க.
விடவே மாட்டேன், விடவே மாட்டேன்.
ஐயோ எரியுதே எரியுதே எரியுதே, ஐயோ எரியுதே,
வாய்ப்பே இல்லை. ஏறி ஏறி நல்லா ஏறிட்டு.
ஐயோ எரியுதே.
எப்படி எல்லாரும் நாடகம் பார்த்தீங்களா? என்ன நடந்துச்சு? ஏசப்பாவும் சாத்தான் நிறைய விசிட்டு வராங்க இந்த பூலோகத்தில் நான் படைச்ச மக்கள் எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்காண்டி. ஆனால் என்ன பண்ணாங்க, ஒரே ஒரு பையன் மட்டும் தான் என்னது ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்தான். மற்ற யாருமே என்னது பண்ண ஆண்டவருக்கு பிரியமாக இதை ஜெபம் பண்ணாங்க, கடமைக்காண்டி பண்ணுதாங்க, பைபிள் வாசிக்கிறது கடமைக்காண்டி பண்ணுதாங்க. ஆனால் கடைசி என்ன நடந்துச்சு, அவங்களால பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியல. அதே போல் நம்ம வாழ்க்கையில் நம்ம எதை பண்ணாலும் ஆண்டவர் தந்த ஊழியத்தை அதை உண்மையாக பண்ணணும். அதாவது கடமைக்கு பண்ணாமல் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்தோம்னா பரலோக ராஜ்யத்துக்கு போகலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நரகத்தான் போகணும்.